வாய்மையே வெல்லும் ஒரு ஊரில் கஞ்சன் ஒருவன் இருந்தான் அவன் மிகவும் கஞ்சமாக செலவு செய்வான் யாருக்கும் உதவி செய்யாதவன் அவனுக்கு ஒரு நாள் அவன் வீட்டுத் தோட்டத்தில் உள்ள வேப்ப மரத்திற்கு அடியில் புதையல் இருப்பது போல கனவு வந்தது தூக்கத்தில் இருந்து கஞ்சன் எழுந்து புதையலை எடுக்க நினைத்தான் பகலில் சென்றால் பிறருக்கு தெரிந்துவிடும் என்று நினைத்து இரவில் புதையலை எடுக்கச் சென்றான் அப்போது அங்கிருந்த நல்ல பாம்பு ஒன்று அவனை கடித்து விட்டது விஷம் ஏறியது விஷக்கடி மந்திரவாதியிடம் ஓடினான் கஞ்சன் அவர் தன்னிடம் வரும் நோயாளிக்கு மந்திரம் சொல்லியே நோயை குணமாக்குவார் பூரான் கடிக்க அஞ்சு ரூபாய் கடிக்கு பத்து ரூபாய் பாம்பு கடிக்கு அஞ்சு ரூபாய் உனக்கு என்ன கடித்தது என்றார் மந்திரவாதி அந்த நேரத்தில் கஞ்சன் எந்த கடியானாலும் ஒரே மந்திரம் தானே சொல்ல போகிறார் என்று நினைத்து பாம்பு கடித்தது என்று சொல்லி அதிக காசு கொடுக்க வேண்டும் என்று கஞ்சமாக யோசித்து பூரான் கடித்து விட்டது என்று பொய் கூறினான் மந்திரவாதி பூரான்கடி மந்திரத்தை சொல்ல பயன் இல்லை மீண்டும் வைத்தியரே எனக்கு தேல் கடித்து விட்டது என்றான் மந்திரவாதி தேல்கடி மந்திரத்தை சொல்லியும் எந்த பயனும் இல்லை பயந்து போன கஞ்சன் மெதுவாக பாம்பு கடித்தது என்றான் அவன் சொல்லி முடிப்பதற்குள் விஷம் தலைக்கேறி இறந்து விட்டான் நீதி அளவுக்கு மீறின கஞ்சம் உயிரினை எடுக்கும் செய்ய வேண்டிய செலவுகளை செய்துதான் ஆக வேண்டும் நன்றி